அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சிங்கப்பூர் பொதுத் தேர்தல் மீண்டும் பிரதமராகும் லாரன்ஸ் வாங். சிங்கப்பூர் பொதுத் தேர்தலில் ஆளும் பிஏபி கட்சி 87 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. சிங்கப்பூர் நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து மக்கள் செயல் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளது. கடந்த தேர்தலில் மீண்டும் தனது மெஜாரிட்டியை நிரூபித்து ஆட்சியை கைப்பற்றியது. மொத்தமுள்ள 93 தொகுதிகளில் 83 தொகுதிகளில் மக்கள் செயற்கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் எதிர்க்கட்சி முன்பை விட கூடுதல் இடங்களை பிடித்தது. எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6-10% உயர்ந்தது. ஆளுங்கட்சியான மக்கள் செயற்கட்சியின் வாக்கு வங்கியும் 61% சரிந்தது. இந்நிலையில் சிங்கப்பூர் பொதுத் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியிருந்தது. பொதுத் தேர்தலை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி சிங்கப்பூர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. கடந்த மாதம் 23ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. தொடர்ந்து மே 3ஆம் தேதி நேற்றைய தினம் பொதுத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சிங்கப்பூர் சுதந்திரம் அடைந்த பின் நடைபெறும் 14வது பொதுத் தேர்தல் இதுவாகும். இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியை மீண்டும் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் சிங்கப்பூர் பொதுத் தேர்தலில் ஆளும் பிஏபி கட்சி அதாவது 87 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கி வைத்துள்ளது. இதன் மூலம் அக்கட்சியின் லாரன்ஸ் வாங் மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளார். அத்தோடு பிஏபி கட்சியின் வாக்கு சதவீதம் 2020 தேர்தலில் 61.2% இருந்த நிலையில் தற்பொழுது 65.6% உயர்ந்துள்ளது. அதே சமயம் சிங்கப்பூரின் பிரதான எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி 10 இடங்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 7 ரஷ்யாவுக்கு செல்லும் சீன அதிபர் ஜி ஜின்பிங். சீன அதிபர் ஜி ஜின்பிங் மே 7 முதற்கம் 10ஆம் தேதி வரை அரசுமுறை பயணமாக ரஷ்யாவுக்கு செல்கின்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் மே 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு அரசுமுறை பயணமாக ரஷ்யாவுக்கு செல்கின்றார். இந்த பயணத்தின் போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஜி ஜின்பிங் ஈடுபட உள்ளதாக சீன வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் மாஸ்கோவில் நடைபெறவுள்ள வெற்றி நாள் கொண்டாட்டத்திலும் சீன அதிபர் பங்கேற்க உள்ளார். புதின் உடனான பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது, கூட்டாண்மை விரிவாக்கம், ராஜ்ய ரீதியிலான யுக்தி, சர்வதேச மற்றும் பிராந்திய அளவிலான பிரச்சினைகள் குறித்து இதில் விவாதிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து இருதரப்பு அரசு மற்றும் துறை ரீதியான ஒப்பந்தங்களில் இருவரும் கையெழுத்திட உள்ளார்கள். இதற்கு முன்பு 2024ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜி ஜின்பிங் ரஷ்யாவுக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானில் இரண்டு முக்கிய நகரங்களில் அடுத்தடுத்த வெடிவிபத்தால் மக்கள் கடும் அதிர்ச்சி. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரின் போது இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருந்தது. இதற்கு பதிலடியாக ஈரான் நகரங்கள் மீது இஸ்ரேல் விமானப்படையும் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பரஸ்பர மோதல்களும் வார்த்தை போரும் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகளை எப்படியும் குழப்புவதற்கு இஸ்ரேல் பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் குற்றம் சுமத்தியிருந்தார்கள். இந்த சூழலில் ஈரானின் இரண்டு நகரங்களில் இன்று அடுத்தடுத்து வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. ஈரானின் மஷ்கத், கியூம் நகரங்களில் வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. மஷ்கத் நகரத்தில் உள்ள பைக் தயாரிப்பு தொழிற்சாலையில் வெடிவிபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. வெடிவிபத்திற்கான காரணம், உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எந்த செய்திகளும் வெளியாகவில்லை. ஏற்கனவே ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பட்டாசு தொழிற்சாலை வெடிவிபத்துக்கள் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய சூழ்நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் இந்த வெடிவிபத்துக்களில் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த வெடிவிபத்துக்கள் நடந்து ஒரு வார காலம் முடிவதற்குள் மீண்டும் ஈரானிய நகரங்களில் நடந்த வெடிவிபத்து பல்வேறுபட்ட சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. இஸ்ரேலில் மிகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட பென்குரியன் விமான நிலையத்தில் கவுதிகளின் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேலை மட்டுமல்ல அமெரிக்காவையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருப்பதாக சர்வதேச போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலின் உடைக்க முடியாத அயன்டோம் ஆரோ சிஸ்டம் வான் பாதுகாப்பு சாதனங்களுக்கு மேலதிகமாக பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை சிறப்பாக இடைமறிப்பதற்கென்று அமெரிக்காவிலிருந்து அவசரமாக கொண்டு வரப்பட்டு இஸ்ரேலில் நிலைநிறுத்தப்பட்ட தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களையும் மீறி இஸ்ரேலின் பென்கூரியன் விமான நிலையத்தை கவுதி ஏவுகணை தாக்கி பாரிய சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் உடைக்க முடியாத அயன்டோம் மற்றும் ஆரோ வான் பாதுகாப்பு சிஸ்டம், அமெரிக்காவின் தாட் வான் பாதுகாப்பு சிஸ்டம் போன்றவற்றை உடைத்தெறிந்து கவுதிகளின் ஏவுகணைகள் எவ்வாறு பென்குரியன் விமான நிலையத்தை நேரடியாக தாக்கியது என்பது குறித்து இஸ்ரேல் இராணுவத்தினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். அதேபோல பென்குரியன் விமான நிலையம் கவுதிகளால் தாக்குதலுக்குள்ளான பின்னர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையில் அவசரமாக பாதுகாப்பு அமைச்சரவை கூடி இது தொடர்பில் கலந்தாலோசித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் தான் பாதுகாப்பு சாதனம் எந்த வகையான ஏவுகணைகளையும் இடைமறிக்கும் என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் தாட் வான் பாதுகாப்பு சாதனத்துக்கு ஏற்பட்ட தோல்வி அமெரிக்காவையும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை பல்வேறுபட்ட விமான நிறுவனங்கள் நிறுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளார்கள்.
ஏற்கனவே இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை இந்தியன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் நிறுத்திய சூழ்நிலையில் மத்திய கிழக்கின் பல்வேறுபட்ட நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் கூட இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை நிறுத்தியிருப்பதாக அறிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய இனப்படுகொலைகளை நிறுத்தாவிட்டால் எந்த ஒரு விமானமும் பென்குரியன் விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாதவாறு தாம் தீவிர தாக்குதலை நடத்தப்போவதாக கவுதிப்படை மீண்டும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளமை இஸ்ரேலுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை தடை செய்துள்ள கவுதிப்படை பென்குரியன் விமான நிலையத்திலும் எந்த விமானங்களும் தரையிறங்க முடியாத தாக்குதல்களை மேற்கொண்டால் இஸ்ரேல் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளும் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. வேன்ஸ் RV-10 வகை சிறிய விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு வடமேற்கே 50 மைல் தொலைவில் சிமிவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்துள்ளது. இந்த விபத்தில் விமானி உயிரிழந்த நிலையில் 2 வீடுகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கப்பல்கள் நுழைய தடை உடனடியாக அமலுக்கு வருமாறு பாகிஸ்தான் உத்தரவு. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. உலகச் செய்திகளை தொடர்ந்தும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.